அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பதிவு தான். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடை எப்படி பாசிட்டிவாக வச்சுக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டாலும் நம்ம இருக்கிற இடம் வந்து பாசிட்டிவாக இல்லைன்னா அந்த இடத்துல வந்து நம்ம எவ்வளோ தான் செல்வம் சேர்ந்தாலும் அந்த செல்வம் வந்து நிலைக்காது. இதுதான் வந்து உண்மை. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி வீட்டுக்கு வந்து தான் நம்ம பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நைட்டில் படுக்கும்போது நிம்மதியான தூக்கம் இருக்கணும். கண் திருஷ்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்லி, சூனியம், ஏவல், இந்த மாதிரி நமக்கு ஏதாவது கெட்டவர்கள் பார்வை, தீய சக்தி இதெல்லாம் வீட்டில் இருந்துச்சுனாலே நம்மளால் நிம்மதியாக தூங்கவே முடியாது. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலில் தொடர் தோல்வி தான் கிடைக்கும். இதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல வருமானம் வருது, ஆனால் பார்த்தீங்கன்னா கையில் வந்து வீட்டுக்கு வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தாலே உடனே காலியாகிடுதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கை கால்லாம் அசதியாக இருக்குது, வேலையே செய்ய முடியல, சோம்பேறித்தனமாக இருக்குது. பெண்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் தொடர்ந்து பூஜை செஞ்சாங்கன்னா அது பக்கத்தை அக்கம் பக்கம் கண்டிப்பாக பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்த்து பரவாயில்ல இவங்க நல்லா பூஜை செய்கிறாங்க அப்படின்னு நினச்சாலே போச்சுங்க, நமக்கு வந்து திருஷ்டி வந்துடும் இல்லைங்களா? அதனால தான் வந்து பெண்கள் வந்து குளிக்கும் போது உப்பு மஞ்சள் போட்டு குளிக்கலாம் தண்ணீரில். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரித்திரமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பணமே கையில் நிற்க மாட்டுது, ஏதோ ஒரு மன உளைச்சல் வந்து அதிகமாக இருக்குனாலும் தயிர் இருக்குது இல்லையா, தயிரை வந்து நம்ம உடல் முழுக்க அப்ளை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிரை நல்லா உடம்பு முழுக்க அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் அப்புறம் சோப் போட்டு நீங்கள் குளிக்கலாம். இப்படி குளித்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற அந்த தேக தோஷம் என்பது நீங்கும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்லடி கூட நம்மளை வந்து அந்த கல்லடி நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த கண்ணடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வண்டியில் போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து கீழே வந்து அடிபடுறது, வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, பூஜை பண்ணாலே சண்டை, இப்படி வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் ஆகிறது, நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளை திடீர்னு படிக்காமல் போகிறது, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து திருஷ்டிகள் இருக்குது. இதில் வந்து குறிப்பாக நம்ம வீட்டுக்கு எப்படி வந்து திருஷ்டி போகணுன்னா என்னென்ன செய்யணும்னு நான் ஆல்ரெடி நிறைய பதிவு சொல்லியிருக்கேன். அமாவாசையானால் நிலைவாசல் 2 பக்கமும் மாலை வேளையில் வேப்பெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரி வந்து போட்டு விளக்கேற்றுங்க. வேப்பிலை அடியில் வச்சுக்கணும். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். அந்த மாதிரி ஏற்றுனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டிகள் வந்து அகலும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது ஏதாவது பண்ணி வச்சுருக்காங்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குனாலும் அந்த கெட்ட சக்தியை வந்து வீட்டை விட்டு ஓடியே போயிடும். அதாவது நமக்கு பிடித்த ஒரு அம்மனை நினைத்து, உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருந்தாலும் நீங்கள் அந்த அம்மனை நினைக்கலாம், இல்லை உங்கள் எல்லையில் இருக்கிற அம்மனை நினச்சி நீங்கள் ஏற்றலாம். அந்த மாதிரி ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதேமாதிரி வந்து வீடு வந்து பாசிட்டிவாக இருக்குன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வீடு துடைப்போம். இது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பச்சை கற்பூரமும் அந்த உப்பு மஞ்சளை சேர்த்து வீடு துடைப்பாங்க.
ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நம்ம வீட்டுக்கு நிறைய பரிகாரங்கள் செய்யலாம். நான் ஒரு பதிவு கூட கொடுத்துருக்கேன். இந்த 6 பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக வைத்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் வச்சு நீங்கள் எரிச்சின்னு வீடு முழுக்க காட்டினீங்கனாலும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதாவது தொழில் சரியாக நடக்கலை, நல்லா நடந்த தொழில் திடீர்னு டவுன் ஆகிடுச்சு, திடீர்னு கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். வாரத்தில் ஒரு நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வந்து நான் செஞ்சு பலன் பெற்றதுனால தான் நான் இப்போ சொல்கிற ஒவ்வொரு விஷயமே நம்ம செஞ்சு அது நமக்கு பலன் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்தவங்களுக்கு சொல்லுவேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேர் வீடு துடைக்கும் போது இந்த கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுவோம். மோஸ்ட்லி கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நீங்கள் வீடை துடைக்கலாம். பன்னீர் இருக்குது இல்லையா, பன்னீர், அந்த பன்னீர் போட்டும் நீங்கள் வீடு துடைக்கலாம். பூஜை அறைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா பன்னீர், நிலைவாசலில் கொஞ்சம் அந்த பன்னீரை தெளிச்சுட்டு வீட்டுக்கு துடைக்கிற தண்ணியையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீரை விட்டு துடைக்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமான இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை கனி. எலுமிச்சை கனி தேவகனின்னு சொல்லுவோம். அதனால தான் நிலைவாசல் 2 புறமும் அரிஞ்சு வைக்கிறது, செவ்வாய்க்கிழமையானால் சுற்றி போடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் செய்வோம் இல்லைங்களா. கோயிலுக்கு எலுமிச்சை விளக்கு போடுவாங்க துர்கைக்கு. சூலத்தில் அமாவாசையானால் எலுமிச்சை பழம் வந்து ஒன்று வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்க நபர்களை நினைத்து நீங்கள் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிட்டு எந்த திருஷ்டியும் நம்ம வந்து நெருங்கக்கூடாது அப்படி வேண்டி சொருவிட்டு வந்தீங்கன்னா உங்களை ஒரு அரணாக இருந்து உங்கள் எல்லையில் இருக்க காவல் தெய்வம், அதாவது அம்மன், அம்மன் கோயில் தாங்க நான் சொல்கிறேன், அம்மன் கோயிலில் தான் செய்யணும். உங்கள் பக்கத்தில் எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லை நீங்கள் அமாவாசை என்று ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்கனாலும் நீங்கள் இந்த நான் சொன்ன இந்த முறையை வந்து சூலத்தில் 3 பழமும் சொருகலாம். அப்படி இல்லைனாலும் ஒரே ஒரு பழம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்க நபர்கள் எல்லாரையும் நினச்சி எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் பக்கத்துணையாக இருக்கணும். எங்கள் வீட்டுக்கு வர எந்த ஒரு கெட்டவர்களின் பார்வை, கெட்ட சக்திகள், தீய எண்ணத்தோடு யாராவது எங்களுக்கு ஏதாவது பண்ணாலும் எங்கள் கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சூலத்தில் சொருவி பாருங்கள். அவ்வளோ ஒரு மகிமை மிக்கது எலுமிச்சை கனி. அதனால தான் நிலைவாசல் 2 புறமும் அரிஞ்சு வைக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே வரக்கூடாதுன்ற அதே எலுமிச்சை கனி வச்சு தான் நம்ம இப்போ வீடு துடைக்க போகிறோங்க. வீடு துடைக்கிற தண்ணியில் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி நல்லா பிழிஞ்சிக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாளி தண்ணி எடுத்து எல்லா ரூமையும் துடைக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு சக்தி, எதிர்மறை சக்தி இருக்கும், நேர்மறை சக்தி இருக்கும் இல்லைங்களா. இப்போ கிச்சனுக்கு வந்து துடைக்கிறோன்னா அதுக்கு ஒரு தனி பக்கெட்டில் கொஞ்சம் அரை அரை எடுத்து துடைச்சிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஒரு பழத்தை கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணியில் பிழிஞ்சு அதுக்கப்புறமா நல்லா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க எல்லை அம்மன் இருப்பாங்களே, ஒவ்வொரு எல்லைக்குமே ஒரு தெய்வம் இருப்பாங்க, அம்பாள். ஸோ அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் நல்லா வீடை பார்த்தீங்கன்னா தொடச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சிங்கனாலே எந்த வித கெட்ட சக்தியும் எந்த ஒரு கெட்டவர்களின் பார்வையும் நமக்கு ஏதாவது நமக்கே தெரியாமல் கெடுதல் நினைக்கிறாங்கன்னாலும் கண்டிப்பாக அது நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செக்ஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.